நம்ம ரீனாக்காவை பார்க்க போன கதையை சொல்லிடலாமா? வாங்க கதைக்குள்ளே போகலாம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது A2B Velachery கிட்ட இருக்குல்ல, அங்கே தான் வந்து நாங்கள் ஆக்சுவலாக வந்து ரீனாக்காவோட ஃபேன்ஸ் மீட் வந்து நடக்குதுன்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டு இன்ஸ்டாவில் தான் வந்து பார்த்து போயிருந்தோம். ஆக்சுவலாக லொக்கேஷன் எங்களுக்கு தெரியல, கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு நாங்கள் போகிறதுக்குள்ளே. அதுக்குள்ளே ஸ்டார்ட்டே பண்ணிட்டாங்க. நாங்கள் போகும்போது சமோசாலாம் சுட சுட கொடுத்தாங்க. நல்லா சாப்பிட்டுட்டே வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். எங்களுக்கு கொஞ்சம் பின்னாடி தான் வந்து சீட் கிடச்சது. ஓரளவுக்கு ரொம்பலாம் கூட்டம் இல்லை, ஒரு கிட்டத்தட்ட ஒரு 100 பேர் கிட்ட இருந்திருப்பாங்க, அந்த அளவுக்கு கூட்டம் இருந்தது. நாங்கள் பின்னாடி உட்காந்தா நல்லா வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். ஆக்சுவலாக அவங்களோட லைஃப்பை பற்றி தான் ஃபர்ஸ்ட் வந்து ஷேர் பண்ணிட்டு இருந்தாங்க. பயங்கர எமோஷ்னலாக அவங்க லைஃப்பில் எவ்வளோ ஸ்ட்ரகிள் பண்ணி வந்தாங்க, அவங்க அம்மா சிங்கிள் பேரண்ட்டாக எப்படி வளர்த்தாங்க அப்படின்ட்டு சொல்லிட்டு எல்லாத்தையும் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. அப்பான்னு ஒரு வேர்டு தான் கேட்டாங்க, உங்கள் அப்பாவை பற்றி சொல்லுங்கன்னு சொல்லிட்டு பயங்கரமாக கண் கலங்கிட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு தண்ணியெல்லாம் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் பேசியே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அவங்க அம்மா அந்த இடத்துல அழுகவே செஞ்சுட்டாங்க. அந்த அளவுக்கு அப்பா கிட்ட வந்து பயங்கர அட்டாச்சான ஒரு பொண்ணா. அவங்க அப்பா வந்து ஃபாரின்ல தான் வந்து ஒர்க் பண்ணாங்களாம். அவங்க அப்பா அங்கேயே இறந்துட்டாங்களாம். அவங்க பாடியை கொண்டு வரதுக்கு அவ்வளோ ஸ்ட்ரகிள் பண்ணி கொண்டு வந்தாங்களாம். ஸோ கிட்டத்தட்ட 1 மந்த் கிட்ட இந்த ப்ராசஸே ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர எமோஷ்னலாக பேசினாங்க. அது கேட்கும்போது நமக்கே கஷ்டமாக இருந்துச்சு. அவங்க அம்மா தான் வந்து ஒரு அப்பாவும் ஒரு அம்மாவுமா இருந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்தாங்களாம். இவங்களோட ஜேர்னி வந்து யூடியூப்ல இருந்தா நான் ஸ்டார்ட் பண்ணேன். ஃபர்ஸ்ட் வந்து நான் சின்ன சின்ன வீடியோஸ்லாம் பண்ணிட்டு இருந்தேன். நான் காலேஜ் படிக்கிற டைம் தான் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா டெவலப் ஆகவும் ஒரு சினிமா இண்டஸ்ட்ரி அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது அது எவ்வளோ கஷ்டன்றது எனக்கு அப்போ தான் ஃபீல் ஆச்சு. ஆனால் heart beat 1 and 2 வந்து என் லைஃப்பில் வந்து ஒரு பெரிய பார்ட்டாக இருந்துச்சு. அது ரொம்ப நான் கஷ்டப்பட்டு ஸ்ட்ரகிள் பண்ணி தான் அந்த பிளேஸ்க்கு போனேன் அப்படி இப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் இந்த அளவுக்கு நான் ரீச் ஆவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. Heart beat 1 and 2 எனக்கு அந்த அளவுக்கு ஒரு பெரிய இம்பார்ட்டன்ட் என் லைஃப்பில் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா எமோஷ்னலாக பேசியிருந்தாங்க. ஹார்ட் பீட் 3யோட update வந்து ஒரு சின்னதாக சொல்லியிருந்தாங்க. அடுத்த ஹார்ட் பீட் 3 வந்து எதை பேஸ் பண்ணி இருக்க போகுதுன்னா, நம்ம விஜய் சாரும் ரீனாவும் வந்து கம்ப்ளீட்டாக அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ஜேர்னிக்குள்ளே இருக்க போகிறாங்க. இப்போ அது பிரிஞ்சு பிரிஞ்சு தானே இருந்தாங்க ஹார்ட் பீட் 2ல். இப்போ தானே அப்பா பொண்ணுன்னு தெரிஞ்சிருச்சுல. இப்போ அப்பா பொண்ணு ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு லைஃப்பை லீட் பண்ணிட்டு ஒரு லைஃப் இருக்கும்ல, அதை பேஸ் பண்ணி தான் இருக்க போகுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஓகே, ஹார்ட் பீட் 3 எப்போ வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர ஒரு ஈகராக தான் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா ஹார்ட் பீட் 2 வந்து அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஸோ ஹார்ட் பீட் 3க்கும் நம்ம கண்டிப்பாக வெயிட் பண்ணிட்டு தான் இருக்கோம். அதை பற்றி வந்து இதை வந்து சொல்லியிருந்தாங்க. இன்னொன்று, அவங்களுக்கு செட்லலாம் யார் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க, அர்ஜுன் சாரா இல்லை நம்ம விஜய் சாரான்னு சொல்லிட்டு ஒரு சின்ன கொஸ்டின்ஸ்லாம் நிறைய பேர் நிறைய கேட்டுட்டு இருந்தாங்க. ஒரு ஃபோட்டோவை கையில் வச்சுருந்து யாருன்னு சொல்லி சொல்லணும், அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன கேம்ஸ்லாம் வந்து விளையாண்டுருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபைனலாக வந்து சொல்லியிருந்தாங்க, அர்ஜுன் சார் வந்தால் எப்படி இருக்கும் இந்த இடத்துக்குன்னு சொல்லி சொன்னோன்னே பயங்கரமாக கத்த ஆரம்பிச்சிட்டாங்க ஃபேன்ஸ் எல்லாரும். வருவான்னு தான் எக்ஸ்பெக்ட் பண்ணோம், ஆனால் வரவே இல்லை. சரி ராக்கி பாய் வரப்போறாருன்னு சொன்னோன்னே பயங்கரமாக ஷாக் ஆயிடுச்சு. ஓகே ராக்கியாவது பார்த்துடலான்னு சொல்லி எக்ஸைட் ஆனால் கடைசியில் அவரோட real life Rocky Bhai, I mean ரீனாவோட real life Rocky பாய் வந்து வந்திருந்தாங்க. அது அவங்களோட க்ளோஸ் ஃப்ரெண்டாக ராக்கி வந்து அங்கே எவ்வளோ ஒரு சப்போர்ட்டிவான கேரக்டர் ஹார்ட் பீட் 2ல் லைஃப்பில் இவர் வந்து ரொம்ப சப்போர்ட்டிவான கேரக்டர்னு சொல்லிட்டு அவர் ஃப்ரெண்டை வச்சு பேசியிருந்தாங்க. அவங்க அம்மாவும் அவங்களோட ஃப்ரெண்டும் தான் இந்த மீட்டுக்கு வந்து வந்திருந்தாங்க. ஹார்ஸ் நடந்துச்சு இந்த மீட்டு, கட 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 கடன்னு ஓடிடுச்சு. சரி, உங்களுக்கு heart beat series பிடிக்குமா பிடிக்காதா அப்படின்றத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கண்டிப்பா சொல்லிட்டு போங்க. பாய்.